கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆரோக்கிய வாழ்வில் யோகா நிகழ்ச்சியில் நோய் தீர்க்கும் முத்திரைகள் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை மிக அருமையான ஒரு முத்திரை, லிங்க முத்திரை. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் உடலில் உஷ்ணம், அதாவது சூடுன்னு சொல்கிற பாருங்க, அந்த ஹீட்டினுடைய தன்மை அதிகமாக தான் இருக்கின்றது. நிறைய நபர்களுக்கு இந்த உஷ்ணம் எதனால் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் தான் அதற்கும் காரணம். ஒரு டிப்ரெஷன், கவலை, ஸ்ட்ரெஸ் இதுதான் காரணம். இதோடு நம்முடைய வாழ்க்கை முறை, நம்ம உடலுக்கு ஓய்வு கொடுக்காம பல மணி நேரம் உழைத்து கொண்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போ உடலுக்கு தக்க ஓய்வு கொடுக்காத நிலை ஏற்படுகின்ற பொழுது அந்த உஷ்ணத்தினுடைய மாறுபாடு அதிகமாகக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ உடல் உஷ்ணம் ஏற்படுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா பல வகையான உடல் உள்ளுறுப்புகள் பாதிப்பு ஏற்படுகின்றன. இதிலிருந்து நமக்கு நிரந்தரமான தீர்வு வேணும் அப்படின்னா நம்ம கையிலே இருக்குது. நமது கைவிரல்களை பயன்படுத்தி கொண்டே நமது உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணத்தை சமப்படுத்தி விடலாம். அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஹீட் பாடி, கண் எரிகின்றது, அமர்ந்த இடத்தில் விட்டு எழுந்தால் அந்த இடத்தை தொட்டு பார்த்தாலே மிக அதிகமான சூடு இருக்கும், அப்போ என்னால் அந்த உஷ்ணத்தை அதிகமான உஷ்ணத்திலிருந்து வெளிவர முடியவில்லை. அப்படிப்பட்டவர்களை அனைவருமே இந்த லிங்க முத்திரையை பயிற்சி பண்ணுங்க. உடலில் உஷ்ணம் சமமாக இருக்கும். தவம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் தனது உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மையை சமமாக வச்சுருக்கணும். நம்ம உடம்புல எந்த அளவு ஹீட் இருக்கணுமோ அது கரெக்டாக இருக்கணும். அது உயர்ந்தாலும் ஆபத்து, குறைந்தாலும் ஆபத்து. அப்போ அதற்காகத்தான் நம்ம முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அது நம்ம கைகளிலே இருக்குது. நமது கைவிரல்களை பயன்படுத்தி, பஞ்சபூதத்தின் தன்மையை பயன்படுத்தி உடலில் ஏற்படுகின்ற உஷ்ணம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிக்குமே முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலி அதிகமாக இருக்கும், ஓவர் ப்ளீடிங் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். அந்த டேட் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வரும். அப்படிப்பட்டவர்கள் லிங்க முத்திரையை தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உடலில் உஷ்ணம் சமமாக இருக்கும். அப்போ உடலில் உஷ்ணம் சமமாக இருக்கின்ற பொழுது அதனால் ஏற்படுகின்ற அனைத்து வியாதிகளும் நீக்கப்படுகின்றன. இதோடு சேர்ந்து ஆஸ்மா, சைனஸ், அது இரண்டுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அற்புதமான முத்திரை. நிறைய நபர்களுக்கு அடிக்கடி நோஸ் பிளாக் ஆயிரும், ஒரு நாசி அடைப்பிலே இருக்கும். ரெண்டு நாசியும் ஒழுங்காக அந்த மூச்சு சென்றால்தான் நமது உடல் இயக்கம், மன இயக்கம் நன்றாக இருக்கும். அப்போ அந்த ஆஸ்மா சைனஸை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை தான் லிங்க முத்திரை. நமது லங்ஸ் கெப்பாசிட்டியை நன்றாக இன்க்ரீஸ் பண்ணுகின்றது. அப்போ நுரையீரல்கள் இருக்கக்கூடிய பல வகையான அடுக்குகள், காற்று முடிச்சுகள்னு நம்ம நுரையீரலில் நிறைய இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகளை வெளியேற்றுகின்றன. நல்ல சுத்தமான பிராண காற்றை உள்வாங்குவதற்கு நமது லங்ஸ் நமக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கின்றது. இவ்வளவு அற்புத பலனை தருகின்ற இந்த லிங்க முத்திரை, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம லிங்க முத்திரை அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். முத்திரைகள் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு பத்து முதல் இருபது வினாடிகள் கூர்ந்து தியானிக்கவும். நமது உடல், நமது மனம், நமது மூச்சு மூன்றுமே சமமாக இருக்கணும். அப்போ தான் அதனுடைய முழுமையான பலனை நாம் அடைய முடியும். இப்போ மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள்.
எப்படி முத்திரை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லா கைவிரல்களையும் சேர்த்துக்கிடணும். இடது கை கட்டவிரல் மட்டும் நேராக வச்சுக்கிடணும். இந்த வலக்கை பெருவிரல் எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லா விரலையும் சேர்த்து வச்சுருக்கோம். இடது கை கட்டவிரல் நேராக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். மீதி எல்லா விரல்களையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்கணும். லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுங்க. கைகளை முதல்ல நேயர்கள் கூர்ந்து கவனித்துக்கோங்க எப்படி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. உங்கள் மனதில் ஆழ்ந்து நன்றாக பதிந்ததுக்கப்புறம் அந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லா கைவிரலையும் சேர்த்துட்டோம். இடது கை கட்டவிரல் மட்டும் நேராக வச்சுருக்கோம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். மற்ற எல்லா விரல்களையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்கணும். லேசாக ஒரு ப்ரெஷர் கொடுங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஸோ இந்த முத்திரை பாருங்கள். இந்த முத்திரை ப்ராக்டிஸ் செய்யும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை சமப்படுத்துகின்றது. அதிகமான உஷ்ணம் இருக்கும் பொழுது அதனால் ஏற்படுகின்ற எல்லா வகையான வியாதிகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அற்புதமான முத்திரை தான் லிங்க முத்திரை. ஆஸ்மா சைனஸை அறவே நீக்குகின்றது. இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு பார்க்குறோம், ஆஸ்மானால கஷ்டப்படுறாங்க. இந்த ஆஸ்மா வியாதிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் லிங்க முத்திரை. அதேபோல் சைனஸ், மூக்கடைப்பு இருக்கின்றது, தொண்டை வலி ஏற்படும், அடிக்கடி ஃபீவர் வரக்கூடிய நிலை ஏற்படும். இந்த நிலை எல்லாமே இந்த லிங்க முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா முழுமையான தீர்வு கிடைக்கும். அதேபோல் லாங் ட்ராவல் நீங்கள் செய்யும் பொழுது உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை அதிகமாகிரும். அப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு வீ இல் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்களை மூடி இரண்டு நிமிடங்கள் இந்த முத்திரையை பண்ணுங்கள், லிங்க முத்திரை பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடனே ரிலீஸ் ஆகிறத உங்களால் உணர முடியும். உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னா கண் பாதிக்கப்படும், இதயம் பாதிக்கப்படும், சிறுகுடல் பெருங்குடல் பாதிக்கப்படும், லிவர் ஒழுங்காக இயங்காது, மூட்டு வலி ஏற்படும், பாத வலி ஏற்படும். இத்தனை பிரச்சனைக்குமே பார்த்தீங்கன்னா உடம்பில் உஷ்ணத்தினுடைய தன்மை மாறுபாடு ஏற்பட்ட காரணம்தான். அப்போ இதனுடைய ரகசியம் நம்ம கையிலே இருக்குது. நம்பிக்கையோடு இந்த முத்திரையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணத்தை அறவே நீக்கி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம். யார் யாருடைய உடம்பிலெல்லாம் அதிகமாக உஷ்ணம் இருக்கின்றதோ அவங்க ஒரு நாளைக்கு ஆறு முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவு உண் சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இடைவெளி இருந்தாலே போதும் முத்திரைகள் செய்வதற்கு. இரண்டே நிமிடத்திலேயே முழுமையான பலனை அடையலாம். ஆனால் மன ஒருநிலைப்பாடோடு முதுகெலும்பு நிமிர்ந்து கண்களை மூடி அந்த ஒரு முத்திரை செய்யக்கூடிய முழுமையான தகுதிகளை கரெக்டாக வளர்த்துக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக முழுமையான பலன் உண்டு. நேயர்களே, இன்றைக்கு நிறைய நபர்கள் ஆஸ்மானால் கஷ்டப்படுறாங்க. அவர்கள் அனைவருமே இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வியாதி இல்லாதவர்களும் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் உடலில் எப்பொழுதுமே உஷ்ணம் சமமாக இருக்கும். நலமாக வளமாக வாழலாம். நாளை இதைவிட ஒரு எளிமையான முத்திரை, அதனுடைய பலன்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.